அனைவருக்கும் வணக்கம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை குரல் ஐம்பத்தி ஒன்று சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா விடும் இதன் பொருள் பெரியோர் தீய குணம் உடையவரோடு சேர அஞ்சுவர் சிறியாரோ அவர்களை தம் உறவாகவே கருதிவிடுவர் குரல் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்வதாகும் அறிவு இதன் பொருள் நீரானது சேர்ந்த நிலத்திற்கேற்ப தன் இயல்பை இழந்து அந்த நிலம் போல மாறும் அதுபோல மனிதரின் அறிவும் தாம் பழகும் அந்த இனத்திற்கு ஏற்ப மாறிவிடும் குரல் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல் இதன் பொருள் மனம் மனிதரின் உணர்ச்சியை காட்டும் இடம் அதுபோல் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்பதை அவர் சார்ந்த இனம் காட்டிவிடும் குரல் நாலு மனத்துளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்துளது ஆகும் அறிவு இதன் பொருள் ஒருவரின் அறிவு அவரது மனத்தின் இயல்பு என்பது போல் காட்டும் ஆனால் அது அவர் சார்ந்த இனத்தின் தொடர்பால் வெளிப்படுவதே ஆகும் குரல் ஐம்பத்தி ஐந்து மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் இதன் பொருள் மனத்தின் தூய்மை செய்யும் செயலின் தூய்மை ஆகிய இவ்விரண்டும் அவன் சேர்ந்த கூட்டத்தாரின் தூய்மையை பொறுத்தே ஏற்படும் குரல் நாநூற்றி ஐம்பத்தி ஆறு மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை இதன் பொருள் மனத்தின் தூய்மையால் புகழ் முதலிய நன்மைகளும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும் குரல் நாநூற்றி ஐம்பத்தி ஏழு மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும் இதன் பொருள் மனத்தின் நல்ல நிலையே உயிர்களுக்கு ஆக்கமாக அமையும் இனத்தின் நல்ல துணையோ எல்லா புகழையும் தரும் குரல் நாநூற்றி ஐம்பத்தி எட்டு மனநலம் நன்குடையர் ஆயினும் சான்றோர்க்கு இன நலம் ஏமாப்புடைத்து இதன் பொருள் மனநலம் நன்றாக உடையவராக இருந்தாலும் சான்றோர்க்கு அவர் சார்ந்த கூட்டம் துணையாக அமைந்தால் நல்ல பாதுகாப்பாக இருக்கும் குரல் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது மன நலத்தின் ஆகும் மறுமை மற்று அது இன நலத்தின் ஏமாப்புடைத்து இதன் பொருள் ஒருவருக்கு மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும் அந்த சிறப்பு இனத்தின் நன்மையால் மேலும் வலிமை பெறும் குறள் நாநூற்றி அறுபது நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை தீ இனத்தின் அல்லல் படுப்பதும் இல் இதன் பொருள் நல்ல இனத்தின் உறவு சிறந்த துணையாகும் தீய இனத்தின் உறவு போல் துன்பம் தருவது வேறு எதுவும் இல்லை அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல் வகை குரல் நாநூற்றி அறுபத்தி ஒன்று அழிவதும் ஆவதும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் இதன் பொருள் ஒரு செயலை செய்யும்போது அச்செயலால் இழப்பது பெறுவது பின் வரக்கூடிய லாபம் ஆகியவற்றை மதிப்பிட்டு செய்ய வேண்டும் குரல் நானூற்றி அறுபத்தி இரண்டு தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல் இதன் பொருள் தாம் தெரிவு செய்த நண்பர்களுடன் ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டு செய்பவர்க்கு செய்ய முடியாத செயல் என்று இல்லை குரல் நானூற்றி அறுபத்தி மூன்று ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார் இதன் பொருள் வரப்போகும் லாபத்தை எண்ணி இப்போது கையில் உள்ள முதலை இழந்துவிட காரணமான செயலை அறிவுடையோர் செய்யமாட்டார்கள் குரல் நாநூற்றி அறுபத்தி நான்கு தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் இதன் பொருள் இழிவு என்கிற குற்றம் வரும் என்று பயப்படுபவர் ஒரு செயலை தெளிவாக ஆராயாமல் தொடங்க மாட்டார் குரல் நாநூற்றி அறுபத்தி ஐந்து வகையற சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு இதன் பொருள் ஒரு செயலை முறையாக திட்டமிடாது செய்ய தொடங்குவது வளரும் நிலத்திலே பகைவரின் வலிமையை நிலைபெற செய்யும் வழியாகும் ஆறு செய்தக்க அல்ல செய்தக்க செய்யாமையானும் கெடும் இதன் பொருள் ஒருவன் செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் கெடுவான் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் கெடுவான் குரல் நானூற்றி அறுபத்தி ஏழு எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு இதன் பொருள் ஒரு செயலில் நன்றாக சிந்தித்த பிறகே இறங்க வேண்டும் இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது குற்றமாகும் குரல் நானூத்தி அறுபத்தி எட்டு ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் இதன் பொருள் திட்டமிட்டபடி செயல்படுத்தாத செயலுக்கு எத்தனை பேர் துணையாக இருந்தாலும் அச்செயல் கெட்டுப்போகும் குரல் நாநூற்றி அறுபத்தி ஒன்பது நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை இதன் பொருள் திட்டமிட்டு செயலை செய்தாலும் அப்பணிக்கு துணை நிற்போர் குணங்களை அறிந்து அதற்கேற்ப செய்யாமல் போனால் நன்மையும் தவறாகும் குரல் நாநூற்றி எழுபது இல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு இதன் பொருள் தம் நிலையோடு பொருந்தாதவற்றை உலகம் ஏற்றுக்கொள்ளாது ஆகையால் உலகம் இகழ்ந்து பேசாத செயல்களை ஆராய்ந்து செய்ய வேண்டும் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல் குரல் நானூற்றி எழுபத்தி ஒன்று வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் இதன் பொருள் செயலின் வலிமை தன்னுடைய வலிமை பகைவனுடைய வலிமை துணை செய்வாரின் வலிமை ஆகியவற்றை ஆராய்ந்து ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் குரல் நாநூற்றி எழுபத்தி இரண்டு ஒல்வது அறிவது அறிந்ததன்கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் இதன் பொருள் தம்மால் செய்ய முடியும் செயலையும் அதை செய்வதற்கு ஏற்ற வலிமையினையும் அறிந்து அதையே சிந்தித்து செயலாற்றுவார்க்கு முடியாத செயல் எதுவும் இல்லை குரல் நாநூற்றி எழுபத்தி மூன்று உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் இதன் பொருள் தம்முடைய வலிமையை அறியாது வெறும் ஆர்வத்தால் செயலை தொடங்கிய பலரும் இடையிலே விழுந்துவிடுவர் குரல் நாநூற்றி எழுபத்தி நான்கு அமைந்தாங்கு ஒழுகான் அலவரியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் இதன் பொருள் மற்றவர்களோடு ஒத்து நடக்காமல் தன் சொந்த பலத்தையும் அறியாமல் தன்னையே பெருமையாக வியப்பவன் விரைவில் அழிவான் குரல் நாநூற்றி எழுபத்தி ஐந்து பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் இதன் பொருள் மயில் தோகையாக இருந்தாலும் அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் அவ்வண்டியின் அச்சு முறிந்துவிடும் குரல் நாநூற்றி எழுபத்தி ஆறு நுனிக்கொம்பர் ஏறினார் அத்து இறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும் இதன் பொருள் ஒரு மரக்கிளையின் நுனி வரை ஏறியவர் அதையும் கடந்து மேலே ஏறினால் அவர் உயிர்க்கு அழிவு வந்துவிடும் குரல் நாநூற்றி எழுபத்தி ஏழு ஆற்றின் அறவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி இதன் பொருள் தன்னிடம் உள்ள பொருளின் அளவை தெரிந்து அதற்கு தகுந்த அளவே தர வேண்டும் அதுவே பொருளை காத்து கொடுக்கும் முறையான வழியாகும் எழுபத்தி எட்டு ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை இதன் பொருள் வருமானம் சிறிதாக இருந்தாலும் அது செலவாகி போகும் வழியானது பெரிதாக இல்லை என்றால் கெடுதல் இல்லை குரல் நாநூற்றி எழுபத்தி ஒன்பது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும் இதன் பொருள் தன்னுடைய வருவாயின் அளவறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை இருப்பதுபோல் தோன்றி இல்லாமல் அழிந்துவிடும் குரல் நாநூற்றி எண்பது உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் இதன் பொருள் தன்னுடைய செல்வத்தின் அளவறிந்து பிறருக்கு உதவுதல் வேண்டும் இல்லையேல் அவனது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும் நன்றி